Hi friends, welcome to Abu Imaan channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளி இல்லா புளி ஊற்றாமல் மீன் ஆனம் தான் காய்ச்ச போகிறேன். மீன் அவியல் ஆனம் முருங்கைக்காய் போட்டு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி அரைச்சிட்டு செய்யலாம். பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா மீன் வறுத்துட்டு இருக்கேன். மீனை வறுத்து தான் வந்து ஆனத்தில் போட போகிறோம். அதனால் மீன் வறுத்துட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. அரைச்சி வந்து இப்போ நம்ம அந்த சட்டிலேயே போட்டு தேவையான தண்ணி ஊற்றி மல்லித்தூள் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போடலாம். மல்லித்தூள் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். இதை வந்து அந்த ஆனத்தில் கொட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டாச்சு, முருங்கைக்காவும் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இங்கே மீன் எடுத்து அப்படியே அதில் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ உப்பு போடல, நான் மறந்துட்டேன். இப்போ தான் உப்பு போட்டேன். ஏன்னா ஆனம் கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் பொரிச்ச மீன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேங்காய் ஊற்றிக்கலாம். வந்து தேங்காயும் சோம்பும் போட்டுக்கிருக்கேன். அரைச்சிக்கலாம். அரைச்சி ஊற்றிடலாம் ஆனத்துலேயே. இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா ஆனம் ரெடி. இன்னும் ஆனம் நல்லா கொதிச்சிடுச்சு. முருங்கைக்காவும் வெந்துடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. மீஷோவில் ஆர்ட்ரு பண்ணேன், இப்போ தான் வந்துச்சு. அதை ஆர்ட்ரு பண்ணி பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நூற்றி ஐம்பது ரூபான்ட்டு ரெண்டும்.
இதை கம்மி, இதை சொன்ன கம்மி.
உப்பு திறக்கிறதுக்கு கஞ்சி பார்த்தீங்கன்னா வா ச பஜ்ஜி வாங்கிட்டு வந்தோம். சம்சா வாங்கிட்டு வந்தோம். சம்சா இல்லைன்ட்டு பஜ்ஜி வாங்கிட்டு வந்தான். பா எண்ணெய் எண்ணெய் என்ன பாருங்க, எவ்வளோ எண்ணெய் பா. இதெல்லாம் திண்ட என்னத்துக்கு ஆகுறது. சமோசா இல்லைன்ட்டு பஜ்ஜி வாங்கிட்டு வந்துருக்கான். எல்லாம் எண்ணெய், வடையும் எண்ணெய். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. தோ போய் தராபே போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சரி நைட்டில் வெளில போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டு நாங்கள் இப்போ சிதம்பரம் போகிறோம். அதனால் போயிட்டு கிளம்பிட்டுருக்கோம். பிள்ளைங்களாம் நைட்டில் குளிருமா வண்டியில் போனாலும் ஜாக்கெட் போட்டுருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து. பெட்ரோல் போடுறதுக்காக வந்திருக்கிறோம். பார்த்திங்கன்னா கொள்ளிடம் பாலத்தில் போயிட்டுருக்கோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ரோடு.
பார்த்திங்கன்னா சிதம்பரம் போகிற கேட்டு போட்டாங்க நாங்கள் போகிற சமயத்தில், அதனால் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி போகிற வழி அது. இந்த ரோட்டு வழியாக போனால் ஈஸியாக போயிடலாம் சிதம்பரம். அதனால் நின்றுட்டுருக்கோம்.
அப்படியே அந்த காலேஜ் வழியாக வந்துட்டு சிதம்பரம் வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் கோவில் இது, சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவில். வீட்டுக்கு கிளம்புறோம். மறுபடி வீட்டுக்கு போகிறோம். கடை ஒரு கடை கூட இல்லை, எல்லா கடையும் சாத்தியிருக்கு. இப்போ மணி ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே இருக்கும் அந்த இடத்துல. பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா வந்தாச்சு கொள்ளிடம் பைபாஸ் ரோடு. அதை கொஞ்சம் கொஞ்சம் லைட்டு தெரியுங்க பாருங்க, அந்த வழியாக தான் போனோம். போகும்போது சிதம்பரம் அப்படியே போனோம். திருப்பி எங்கள் ஊருக்கு வரும்போது இப்படி வந்தாச்சு. பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வந்தோடனே கையில் மருதாணி விட்டேன் பாருங்கள், அழகாக இருக்குது. அவ்வளோதான், படுக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.